மீனராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. வரும் இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை மனதார வேண்டிக்கிறேங்க. வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் செப்டம்பர் மாதம் நிறைவடைந்து அக்டோபர் மாதம் தொடங்க இருக்கு. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் இந்த மாதம் நீச்சம் எனும் பலவீன நிலையை அடைகிறாரு. புத பகவான் மாறினாலும் குருவின் பார்வையில வராரு. இந்த மாதம் பெரும்பாலான நாட்கள்ல செவ்வாய் குருவின் பார்வையிலேயே சுப அமைப்புல நல்ல விதமா இருக்கிறாரு. அதிசாரம் என்கிற முறையில குரு பகவான் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி உச்சம் என்கிற நிலைமையை அடைகிறாரு. ஏறத்தாழ ஐம்பது நாட்களுக்கு கடகத்துல உச்சம் என்கிற நிலைமையை அடையிறது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்குங்க. கெடுதல் நடந்து கொண்டிருக்கிறவங்களுக்கு கூட கெடுதல் நிற்கக்கூடிய நிலைமை உண்டாக போகுது. ஒண்ணுமே நல்லதே நடக்கலையேங்கிறவங்களுக்கு கூட ஓரளவு நல்லது நடக்க போகுது. அந்த அமைப்பு உண்டாக போகுது. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில நன்மையை தரும் அமைப்புல இந்த அக்டோபர் மாதம் அமையுது. பெரிய அளவுல தீமைகள் எதுவும் தரும் அமைப்புகள் இன்னும் இல்லை. அந்த வகையில இந்த அக்டோபர் மாதத்துல மீன ராசிக்காரர்கள் பெறப்போகும் நன்மைகள், பலன்கள், பரிகாரங்கள் குறித்து இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேலும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாசத்தை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை நிறைஞ்சதா இருக்க போகுது. வாழ்க்கையில நல்ல வெற்றியை காண போறீங்க. நிதி நிலைமை மேம்பட போகுதுங்க. குடும்பத்தினரின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க போகுது. காதல் வாழ்க்கை இனிமையா இருக்கும். மாணவர்களுக்கு இந்த மாதம் சிறந்ததா இருக்க போகுது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பா இருக்க சீரான உணவு மற்றும் உடற்பயிற்சியில கவனம் செலுத்தணும். மேலும் பணவரவு திருப்தி தருவதா இருக்குங்க. காரியங்கள்லாம் அனுகூலமா முடியும். குடும்பத்துல வசதி வாய்ப்புகள்லாம் பெருக போகுது. வீட்டுல மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகுங்க. பெண்களால நன்மை உண்டாக போகுது. புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் மாதமா இந்த மாதம் இருக்க போகுது. மாத முற்பகுதியில சகோதரர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உறவினர்களால நன்மைகள் ஏற்பட போகுதுங்க. குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றா நிறைவேற போகுது. தந்தை வழியில எதிர்பார்த்த காரியம் அனுகூலமா முடிய போகுதுங்க. பெண்களால நன்மை உண்டாகும். அரசாங்க காரியங்கள்லாம் அனுகூலமா முடிய போகுதுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனையில பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. சிலருக்கு தடைப்பட்ட திருமணமெல்லாம் இப்போ கூடி வரப்போகுதுங்க. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள்லாம் ஏற்பாடாகும். குடும்பத்துடன் கோயில்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்ற போறீங்க. வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பத்திரமா பாதுகாத்துக்கிறது நல்லதுங்க. அலுவலகத்துல உற்சாகமா செயல்பட போறீங்க. உங்க ஆலோசனைகள்லாம் நிர்வாகத்தினரால ஏற்றுக்கொள்ளப்பட போகுது. மாத பிற்பகுதியில மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டாக போகுது. சக ஊழியர்களிடையே உங்க செல்வாக்கெல்லாம் அதிகரிக்குங்க.
தொழில் மற்றும் வியாபாரத்தால் லாபம் அதிகமாக கிடைக்க போகுது. போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிக்க போறீங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்பட போகுதுங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துவதையே அல்லது புதிய முதலீடு செய்யறதையோ தவிர்த்தணும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமா இந்த மாதம் இருக்க போகுது. குடும்பத்துல உங்க ஆலோசனைகள்லாம் மற்றவங்களால ஏற்றுக்கொள்ளப்படுங்க. உறவினர்களும் உங்களுக்கு உதவிகரமா இருக்க போறாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களால அனுகூலம் உண்டாகுங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள்லாம் கிடைக்க போகுது. மேலும் குடும்பத்துல எத்தனை தடைகள் பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாண்டி வெற்றி பெற முடியும் உங்களால. எந்த ஒரு காரியத்திலுமே சிந்தித்து செயல்பட நன்மை தருங்க. பொருளாதார விஷயத்துல கவனத்தோட செயல்படணும். மனசுல எதிர்மறை சிந்தனைகளை தவிர்க்கணும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுகளும் ஏற்பட போகுதுங்க. உறவினர்களால மனக்கசப்புகள்லாம் வந்து நீங்க போகுது. தவிர்க்க முடியாத செலவுகள்லாம் வந்து சேரப்போகுது. எதிரிகள் பலம் பாதியா குறைய போகுது. திட்டமிட்டபடி பயணங்கள்லாம் மேற்கொள்ள முடியும் உங்களால. வெளிநாட்டு தொடர்பால நன்மை உண்டாக போதுங்க. குடும்பத்தினரின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. நண்பர்களால ஆதாயம் உண்டாகுங்க. உற்றார் உறவினர்களும் வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்துறதால மன நிம்மதி குறையுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. தனவரவு ஓரளவு இருந்தாலும் கூட வரவுக்கு மீறிய செலவுகளும் உண்டாகும். வதந்திகளை எப்பவுமே பொருட்படுத்த வேண்டாங்க. பிறர் செய்யும் தவறுகளுக்கும் நீங்க பொறுப்பேற்க வேண்டியதா வரும். நட்பு வழியில நன்மை வந்து சேரப்போதுங்க. தொடர்ச்சியா பல இடங்களுக்கு சென்று வரதால உடல் சோர்வு ஏற்படும். வழக்கு விவகாரங்களை தள்ளி போடவும் திருமண முயற்சிகள்ல நல்ல வரன் அமையுங்க. குடும்பத்துல சொந்த பந்தங்களின் வருகை இருக்க போது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள்லாம் வந்து நீங்குங்க. பழைய வாகனத்தை மாற்ற வேண்டியதா வரும். திட்டமிட்ட பயணங்கள்லாம் சிறப்பாக அமையுங்க. கொடுக்கல் வாங்கல்ல பெரிய முதலீடுகளை தவிர்க்கணும். நீங்க எந்த ஒரு விஷயத்திலுமே சிந்திச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. உத்தியோகத்துல ஈகோ பிரச்சனை தலை தூக்க போதுங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். நண்பர்கள், உறவினர்கள், பெற்றோர் மற்றும் கூட்டாளிகளுடனான உறவுல உணர்ச்சி பூர்வமான ஈடுபாடு அதிகமாக இருக்கும். தவறாக கையாளப்பட்ட பணம் அல்லது எதிர்பாராத செலவுகள் காரணமாக நிதி அழுத்தங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக வளர்ச்சிக்கான ஆற்றல் குறைவாக இருக்கலாங்க. தனியார், அரசு மற்றும் லாப நோக்கற்ற நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு, குறிப்பாக சர்வேயர்கள், ஆசிரியர்கள் மற்றும் தொழிலாளர்கள் போன்ற நிபுணர்களுக்கு அதிருப்தி ஏற்படலாம். வாடிக்கையாளர் பிரச்சனைகள், வணிக இழப்புகள் அல்லது பயனற்ற பட்ஜெட் நடைமுறைகள் காரணமாக வணிக உரிமையாளர்கள் கூடுதல் சவால்களை சந்திக்க நேரிடுங்க. தேவைப்பட்டா தவிர இந்த மாதம் எந்த பெரிய மாற்றங்களையும் செய்கிறத தவிர்க்குமாறு வணிக உரிமையாளர்கள் அறிவுறுத்தப்படுறாங்க. உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதிக அளவு மன அழுத்தம் காரணமாகவும் தினசரி ஆரோக்கியம் சார்ந்த வழக்கங்களை தவிர்க்கிறதன் மூலமும் உடல்நல பிரச்சனைகள்லாம் தலை தூக்கும். இந்த மாதம் மாணவர்கள் சிறப்பாக கல்வி பயில்வாங்க. முதுகலை மற்றும் ஆராய்ச்சி படிப்பு நிலையில் உள்ள மாணவர்கள் முயற்சி மற்றும் கவனத்திறன் மூலம் நல்லா படிக்க கல்வி பயில போகிறாங்க. இந்த மாதம் குறிப்பாக தொழில், நிதி மற்றும் சுகாதார பிரச்சனைகள் அடிப்படையில் பொறுமை ரொம்ப பரிந்துரைக்கப்படுது உங்களுக்கு. உத்தியோகஸ்தர்களுக்கு தங்களுடன் வேலை பார்க்கும் சக ஊழியர்களிடம் சட்டுன்னு சினத்தை காட்டாம சாந்தமா அவங்கள அணுகிறது நல்லதுங்க. இருக்கும் தொழிலை விட்டுட்டு தெரியாத தொழிலில் அனுபவம் இல்லாமல் செயல்படாதீங்க. தெரிந்த தொழிலை செய்யுங்க. ஒரு நாள் முன்னேற்றம் அடையும். வீட்டில் மாமியார் மருமகள் உறவுகளில் பிரச்சனை ஏற்பட்டு விலக போதுங்க. விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. தங்கள் கவனத்தையும் மாற்று வழியான வீட்டில் இருந்துக்கிட்டே செய்யும் தொழில்களில் செலுத்தலாம். நீங்கள் டைலரிங், பொம்மை தொழில் போன்ற சுய தொழிலை ஆரம்பிங்க. கலைஞர்களுக்கு படப்பிடிப்பு தாமதப்பட்டாலும் கூட தங்களுக்கு நல்ல முக்கியமான வேடமாக அமைய போகுது. தங்களின் பெயர் சொல்லும் வகையில் அது அமையுங்க. காத்திருக்கிறது தவறில்லை. மாணவர்கள் ஆசிரியரை கேலி கிண்டல் செய்கிறத தவிர்க்கிறது நல்லது. மரியாதை கொடுக்கறது நல்லது. அது தங்களின் எதிர்காலத்தை கேரக்டரை நிர்ணயிக்கும் விதமாக அமையும். மாத ஆரம்பத்திலேயே உறவினர்களிடம் உரசல் ஏற்பட்டாலும் கூட அதை சாமர்த்தியமாக சரி செய்யறதுல நிம்மதி உண்டாகுங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு மேலோங்கும். அதே நேரத்தில் ஒருவருக்கொருவர் அனுசரித்து போகிறது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை நிலவும். உறவினர்களின் வருகையால் சந்தோஷம் அதிகரிக்க போது. பிள்ளைகள் பொறுப்போடு படிப்பில் கவனத்தை செலுத்துவதால் பெற்றோர்களுக்கு மன நிம்மதி உண்டாகும். ஏதோ ஒரு வகையில் குடும்பத்தில் சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது. மாத முதல் கட்டத்தில் பணவரவு குறைவாக இருந்தாலும் கூட அடுத்தடுத்த வாரத்தில் வருமானம் அதிகரிக்க போகுது. சிலர் நகைகள், ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுல ஆர்வமாக இருப்பாங்க. பண பற்றாக்குறையாக இருந்தாலும் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க தயக்கம் காட்ட மாட்டாங்க. தொழில் சம்பந்தமாக வெளியூர் பயணங்கள் ஏற்படுங்க. அலைச்சல் அதிகரிக்கும். நேரத்துக்கு சாப்பிட முடியாத நிலை கூட உண்டாகலாம். சிலர் இந்த மாதத்துல கடுமையான விரதத்தை மேற்கொள்ள போறாங்க. அலுவலகத்துல சிக்கல் சிரமங்கள் இருந்தாலும் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பால அதை தாண்டி வர நிலை உருவாகும். சக ஊழியர்களால சங்கடங்கள் ஏற்படலாம். மாத இறுதி பகுதியில அரசு பணியில இருக்கிறவங்க நிதானமா செயல்படணும். பொறுப்போடு வேலை பார்க்கணும். வியாபாரமும் தொழிலும் சாதகமான நிலையில நடக்கும். போட்டிகள் இருந்தாலும் மறைமுக பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் உங்களுக்கு ஏற்படாது. கொடுக்கல் வாங்கல் வரவு செலவு கணக்குகளில் அலட்சியமாக நடந்து கொள்ளக்கூடாது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதம் மிக அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. கையில் காசு பணம் தங்கும். தங்க நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்பு ஏற்படும். வேலைக்கு செல்லும் பெண்கள் எதிர்பாராத நன்மைகளை அடையிற சூழ்நிலை உருவாகும். பதவி மாற்றம் ஏற்படலாங்க. மேலும் பல யோகங்கள் உண்டாக போது இந்த மாதம். நினைத்த காரியத்தை செஞ்சு முடிக்கிறதுல வேகம் காட்ட போறீங்க. புத்தி சாதுரியத்தால எந்த தடைகளையும் தாண்டி முன்னேறுவீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் துணிச்சலுடன் எதிர்கொள்வீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி காணப்பட போகுதுங்க. உறவினர் நண்பர்கள் மத்தியில மதிப்பு உயரக்கூடும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ போறீங்க. தொழில் வியாபார சிக்கல்கள்லாம் நீங்கி நன்கு நடைபெறுங்க. கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க. தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்ய முயற்சி மேற்கொள்ள போறீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போதுங்க. சிலருக்கு புதிய பதவி, கூடுதல் பொறுப்புகள்லாம் கிடைக்கலாம். கடுமையா உழைக்க வேண்டியதா இருக்குங்க. அலுவலகத்துல அடுத்தவங்களால திடீர் பிரச்சனை தலை தூக்கலாம். உங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகலாம். பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலமா சாதகமான பலன்கள்லாம் கிடைக்க போதுங்க. மனசுல இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாக போகுது. கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்க போது. வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியதா இருக்குங்க. அரசியல்வாதிகள் கோபமா பேசுறதை தவிர்க்கிறது நல்லது. மேல் மட்டத்துல இருக்கிறவங்களோட வாக்குவாதங்கள்லாம் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய முழு முயற்சியுடன் படிக்க போறீங்க. சக மாணவர்கள் மத்தியில மதிப்பு உயருங்க. பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் வீண் பழி சுமத்தி உங்களை விட்டு பிரிஞ்சு போன உறவினர்கள் மற்றும் நண்பர்கள்லாம் மீண்டும் உங்களிடம் வந்து சேருவாங்க. இலக்கியம், கதை, கவிதை துறைகளில் உள்ளவங்களுக்கு புகழ் கிடைக்க போகுது. வேலையாட்கள் மூலமா சில தொந்தரவுகள்லாம் நேரிடலாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம்காரர்களுக்கு இந்த மாதம் பணத்தை விட அறிவை மூலதனமாக வச்சு செயல்படும் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். அதே நேரம் சில புதிய வியாபார யுக்திகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டி வருங்க. தீவிர முயற்சியினாலேயே அரசு சார்ந்த காரியங்கள்லாம் நடைபெறும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உழைப்புக்கு ஏற்ற லாபம் கிடைக்கும். தொழில் நிமித்தமாக நீண்ட தூர பயணம் செல்ல வேண்டி வருங்க. எதிரிகள் வகையில அசட்டையா இருக்கிறது கூடாது. புதிய முதலீடுகளின் போது ஆலோசனைகள் அவசியம் தேவைங்க. பரிகாரமா நீங்க வியாழக்கிழமைகள்ல குரு பகவானுக்கு கொண்ட கடலை மாலை சாத்தி அர்ச்சனை செஞ்சு வழிபட எதிர்பார்த்த பண வரத்தெல்லாம் கிடைக்குங்க. மன மகிழ்ச்சி ஏற்படும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.